நரசிம்மர் லோகத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் வந்து அனுதினமும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த நரசிம்மர் கோயில் வந்து காணப்படுது. வருகின்ற நவம்பர் 16 அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து வருது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த யோகா நரசிம்மரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது பக்தர்களான நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து நீக்கி அருள் புரிவார். மேலும் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை வந்து நம் வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்ட தரித்திரங்கள்லாம் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பெண்கள் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். இப்போ யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி விளத்தூர் மற்றும் சிறுவிளத்தூர் ஊருக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆலயங்கள்லாம் வந்து தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இப்பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா விளத்தூரில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். மிகவும் பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தற்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆலயம் முழுவதும் வந்து சிதலம் அடைஞ்சு திருப்பணிக்காக வந்து காத்துட்ருக்கு. இந்த ஆலயம் வரத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியான பாதைகள் வந்து கிடையாது. இந்த ஆலயம் எப்படி வரணும்னு சொல்லி இப்போ வந்து பார்க்கலாம். பட்டுக்கோட்டையிலிருந்து ராமநாதபுரம் செல்லும் ECR சாலையில் இருக்கக்கூடிய கோட்டைப்பட்டினம் அப்படிங்கிற ஊர்லேருந்து ஆவுடையார் கோயில் செல்லும் சாலையில் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய விளத்தூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த யோக நரசிம்மர் ஆலயம் வந்து காணப்படுது. கோட்டைப்பட்டினத்திலிருந்து இந்த விளத்தூர் அப்படிங்கிற அந்த ஊர் இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து வயலில் வந்து சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு வந்து நம்ம நடந்து வந்து தான் இந்த தலத்தை வந்து தரிசனம் பண்ணணும். வயலில் நடந்து வந்ததுக்கப்புறம் ஏரிக்கரை மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலமானது காணப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் பார்த்தோம் அப்படின்னா மிகவும் சக்தி வாய்ந்தவராக காணப்படுறாரு. கருட பகவான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பெரிய திருவடி கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நரசிம்மமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிடலாம். வருகின்ற நவம்பர் 16 அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து வருது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த யோகா நரசிம்மரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது பக்தர்களான நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து நீக்கி அருள் புரிவார். மேலும் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை வந்து நம் வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்ட தரித்திரங்கள்லாம் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பெண்கள் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். அதனால் வந்து இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து அனைவரும் வந்து பயன்படுத்திக்கிங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் யோகா நரசிம்மர். ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவி சமேதராய் வந்து இந்த தலத்தில் வந்து யோகா நரசிம்மர் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. பக்தர்களான நம்மளோட குறையை வந்து கேட்டு உடனடியாக நிவர்த்தி செய்து அருளக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் நரசிம்மர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நரசிம்மருக்கு வந்து பானகத்தை வந்து படைத்து வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் வந்து கல்வி கேள்வியில் வந்து சிறந்து வழங்கலாம். மேலும் இந்த நரசிம்மரை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பெண்கள் வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். ஆண்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். வாழ்வில் ஏற்படக்கூடிய அஸ்த தரித்திரங்கள் நீங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அவரவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயங்களை வந்து தரிசனம் செய்து 27 முறை அந்த ஆலயத்தை வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது ஏழு ஏழு ஜென்ம பாவங்களும் நீங்கி அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்ட தரித்திரங்களும் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதனால் வந்து கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி நவம்பர் 16ஆம் தேதி வரக்கூடிய அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து அவரவர்கள் இருக்கக்கூடிய ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் வந்து சென்று அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெறுமாறு கேட்டுக்கிறோம். சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிசியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்களோட அருளாசியோடு வருகின்ற 16/11/2025 அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து கன்றாமாணிக்கத்தில் இருக்கக்கூடிய கோதாண்டராமர் சாமி ஆலயத்தில் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து நடைபெற இருக்கிறது. வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் வந்து அந்த வைபவத்தில் வந்து கன்றாமாணிக்கத்தில் வந்து கலந்துக்கலாம். கன்றாமாணிக்கத்துக்கு வர இயலாதவர்கள் அவங்கவங்க இருக்கக்கூடிய ஊர்லேயே இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று தவறாமல் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து கொண்டாடணும். எப்படி வந்து பிரதோஷ வேலையில் வந்து நம்ம வந்து மாதத்துக்கு வரக்கூடிய அந்த 2 பிரதோஷங்களையும் வந்து சிறப்பாக கொண்டாடுறோமோ, எப்படி ஏகாதசியை வந்து நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுறோமோ, அதே மாதிரி வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தையும் வந்து நாம் அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடணும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நாம் சிறப்பாக வந்து கொண்டாடி மகிழும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்ட தரித்திரங்களும் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் குபேர சம்பத்தும் வந்து கிடைக்கும். பெண்கள் வந்து விஷ்ணுபதி நாளில் வந்து விரதம் இருந்து அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து ஆலயத்தை வந்து 27 முறை வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். சில பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா தங்களோட கணவன் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருந்துவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ள பெண்கள் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். மழை காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மழைநீர் முழுவதும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து வர மாதிரி வந்து இந்த ஆலயம் வந்து முழுவதும் வந்து ஜீரணமாகி இருக்குது. மிக விரைவிலேயே வந்து இந்த ஆலயம் வந்து கும்பாபிஷேகம் நடைபெறணும் அப்படின்னு சொல்லி இந்த தளத்தில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மரை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்துக்கலாம். இந்த விளத்தூரில் பார்த்தோம் அப்படின்னா இந்த யோக நரசிம்மர் ஆலயம், அதே மாதிரி வந்து காசி விஸ்வநாதர் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த யோக நரசிம்மரை வழிபாடு செய்த பிறகு நம்ம வந்து காசி விஸ்வநாதரையும் தரிசனம் பண்ணலாம். இந்த ஊரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா யோக நரசிம்மர், காசி விஸ்வநாதர், பட்டமரத்து காளி, அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா காமாட்சி அம்மனோட சன்னதி எல்லாமே வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரே பதிவிலே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தளத்தில் இருக்கக்கூடிய இந்த யோகா நரசிம்மரை வந்து வழிபாடு செய்த பிறகு விஸ்வநாதர் ஆலயத்துக்கு போகலாம். ஒரு காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயம் வந்து மிகப்பெரிய ஆலயமாக வந்து காணப்பட்டிருக்கு. நரசிம்மர் லோகத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் வந்து அனுதினமும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த நரசிம்மர் கோயில் வந்து காணப்படுது. இப்போ வந்து யோகா நரசிம்மர் வந்து தரிசனம் செய்து முடித்த பிறகு இதே ஊர்லேயே இருக்கக்கூடிய அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு வரோம். இந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அன்னையை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு முக்தி வந்து கிடைக்கும். நரசிம்மர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கன நேரத்தில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை வந்து நீக்கக்கூடியவர். அதாவது வந்து பிரகலாதனுக்கு வந்து ஒவ்வொரு தடையும் வந்து துயரங்கள் ஏற்படுது. அப்பொழுது வந்து அவருக்கு வந்து உறுதுணையாக இருந்து அவரை வந்து காத்ததோடு மட்டுமல்லாமல் இறுதியாக வந்து பிரகலாதன் வந்து காட்டிய தூணிலிருந்து வந்து பிரகலாதனுக்கு வந்து காட்சியளித்து பிரகலாதனோட தந்தைக்கு வந்து முக்தி அளித்து பிரகலாதனுக்கு வந்து நற்கதியை வந்து அளித்த இறைவனாக வந்து நரசிம்மர் வந்து காணப்படுறாரு. அதனால் வந்து நமக்கு வந்து இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது நரசிம்மரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நம்மை வந்து காத்து அருள் புரிவார்.
இந்த தலமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா முழுவதும் வந்து ஜீரணமாயிருச்சு. மிக விரைவிலேயே வந்து இந்த தலம் வந்து கும்பாபிஷேகம் ஆகணும். இந்த காணொலியை வந்து கண்டு கொண்டிருக்கின்ற அன்பர்கள் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வரும் பொழுது இந்த மாதிரி ஆலயங்களை வந்து செப்பனிட்டு மீண்டும் வந்து கும்பாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட 7 7 ஜென்ம பாவங்களும் நீங்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா காசி விசாலாட்சி, துர்க்கை எண்ணெய் இவங்கெல்லாம் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். காசிக்கு நிகரான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. காசி விசாலாட்சி மற்றும் காசி விஸ்வநாதர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட பித்ருக்கள் வந்து முக்தி அடைந்து நற்கதியை வந்து பெறுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஆவுடையார் கோயிலிருந்து கோட்டைப்பட்டினம் செல்லும் சாலையில் வந்து விளத்தூர் வந்து காணப்படுது. இந்த காசி விஸ்வநாதர் கோயில் மற்றும் யோகா நரசிம்மர் ஆலயத்துக்கு வரணும் அப்படின்னா வயலை வந்து கடந்து தான் வரணும். இந்த ஆலயத்துக்கு வந்து வரத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த அன்பரோட தொலைபேசி எண் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த ஊருக்கு வரத்துக்கு முன்னாடி அவரை வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த வயல் வழியாக நீங்கள் வந்து நடந்து சென்று இறைவனை வந்து தரிசனம் செய்கிறதுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப உறுதுணையாக வந்து இருப்பார். ஆலயம் வந்து கிராமத்தில் இருக்கிறதுனால டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அவரோட தொலைபேசி எண்ணை வந்து நீங்கள் வரத்துக்கு முத நாளே வந்து தொடர்பு கொண்டுட்டு வாங்க. ஏரிக்கரையில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நரசிம்மர் கோயில் மற்றும் காசி விஸ்வநாதர் ஆலயம் வந்து காணப்படுது. காசி விஸ்வநாதர் ஆலயத்தோட அந்த தீர்த்த குளத்தை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தீர்த்த குளத்தில் வந்து நம்ம வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது இறந்து போன நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். விளத்தூர் மற்றும் சிறுவலத்தூரில் இருக்கக்கூடிய ஆலயங்களை தான் நம்ம வந்து தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்ததாக பட்டமரத்து காளியண்ணியோட சன்னதிக்கு வந்திருக்கோம். பட்டமரத்து காளி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா பட்டு போன மரத்தை வந்து காத்ததாக வந்து சொல்லப்படுது. ஆலமரத்துக்கு கீழே வந்து காளியண்ணி வந்து காணப்படுறாங்க. இந்த ஆலமரத்துக்கு கீழே அமர்ந்து நம்ம வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது இறந்து போன நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். பட்டு போன மரத்தையே வந்து துளிர்விட செய்த காளி எண்ணெய் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட வாழ்க்கையில் வந்து என்ன கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அதாவது வந்து பட்டு போன வாழ்க்கை, அதாவது வந்து ஒரு காலத்தில் வந்து நாங்கள் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்போ வந்து ஒன்றுமே இல்லாமல் போய் எங்கள் வாழ்க்கையே ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, நாங்கள் வந்து நடு தெருவில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பட்டமர காளியை வழிபாடு செய்யும் பொழுது பட்டு போன வாழ்க்கையை வந்து மீண்டும் வந்து துளிர்விடும். மேலும் இந்த காளியண்ணியை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை, குழந்தை பாக்கியமின்மை போன்றவையெல்லாம் நீங்கும். அதே மாதிரி நம்ம வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து ஏதாவது சத்ரு உபாதைகள்லாம் ஏற்படுது அப்படின்னா இந்த மாதிரி தளத்தில் இருக்கக்கூடிய காளியண்ணியை வந்து நம்ம வந்து மனம் உருகி வழிபாடு செய்யும் பொழுது நாம் பணி செய்யும் இடத்தில் இருக்கக்கூடிய உபாதைகள்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய காளியண்ணியை வந்து நீக்கி அருள் புரிவாங்க. காளி எண்ணெயால் வந்து காக்கப்பட்ட அந்த பட்டுப்போன மரம் வந்து இந்த ஆலயத்திலே வந்து காணப்படுது. ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப அமைதியான முறையில் வந்து காணப்படுது. இந்த இடத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மனசு வந்து ரொம்ப லேசாகும். சுற்றிலும் ஆலமரத்துக்கு இடையில வந்து இந்த மாதிரி ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி ஆலமரத்தை பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளோட பித்ருக்கள் வந்து நமக்கு ஞாபகம் வரணும். ஆலமரத்தில் தான் வந்து நம்மளோட பித்ருக்கள்லாம் வந்து அடிக்கடி வந்து அமருவாங்க. இந்த மாதிரி ஆலமரத்துக்கு கீழே வந்து இறந்து போன நம்மளோட பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நாம் செய்யக்கூடிய தர்ப்பணத்தோட பலன் வந்து பன்மடங்காக பெருகி அவங்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும். பித்ருக்களுக்கு வந்து முக்தி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் இந்த மாதிரி வந்து சுற்றிலும் ஆலமரம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அமர்ந்து அவங்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து நம்ம வந்து தவறாமல் வந்து ஆற்றலாம்.
பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து கல்யாணம் ஆகி நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய பெண்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய பட்டமர காளியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த மரத்தெல்லாம் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காளியணியை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்துக்கலாம். ஆடி மாதம் மற்றும் தை மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காளி எண்ணெயை வந்து வழிபாடு செய்து பொங்கல் படைத்து இந்த ஆலயம் வரக்கூடிய ஏழைகளுக்கு வந்து தானம் அளித்து வரும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய சகல விதமான தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும். சுற்றிலும் வந்து ஆலமரத்தோடு காணக்கூடிய இந்த பட்டமர காளியணி ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர் வந்து இந்த ஆலயத்தோட சிறப்புகள், இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு காளியம்மன் கோயிலும் வந்து இந்த ஊர்லேயே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆலயத்தையும் சென்று நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். வாங்க இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம வந்து கேட்கலாம்.
சிறுவளத்தூர் ஒரே கிராமம்.
ம்.
ஒரே கிராமத்தில் சிறுவளத்தூர் தெற்குட்டு, விளத்தூர் வடக்குட்டு. இந்த விளத்தூரில் தான் பெருமா கோயில், சிவன் கோயில், ஐயனார் கோவில் எல்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த சிறுவளத்தூரில் ரெண்டு காளி கோயில். இந்த காளி கோயில் பட்டை மரத்தில் பால் வழிஞ்சது.
ம்.
பட்டை மரத்தில் பால் வடிஞ்சது. அதுக்கு தான் பட்டை மரத்து காளின்னு பேர். நல்ல விசேஷமான தெய்வம். நான் தான் அந்த கோயிலை முன்னாடி நின்று கிராம சார்பாக நான் முன்னாடி நின்று இதை ரொம்ப சிறப்பாக இந்த அமைப்பில் அதை பண்ணேன்.
ம்.
ஒரு
பட்டு போன மரத்தையே துளிர் விட வைத்து பால் வடிய செய்த அந்த பட்டமரத்து காளியணியோட சிறப்புகள்லாம் வந்து இந்த தளத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரியவர் வந்து எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நல்லா கேட்டுக்கிட்டோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு காளியம்மன் சன்னதி வந்து இதே ஊர்லேயே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆலயத்தை வந்து பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தற்போது வந்து திருப்பணி வேலைகள்லாம் நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த ஆலயம் வந்து தரிசனம் செய்யும் பொழுது தங்களாலான கைங்கரியங்களை வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த பெரியவரோட வந்து வழங்கலாம். இந்த ஆலயத்தோட திருப்பணிங்க வந்து அவர் தான் வந்து முன்னின்று செய்துட்டு இருக்கிறதா வந்து இந்த பதிவில் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. இந்த தலத்தில் வந்து ஈழகாளி மற்றும் காமாட்சி அம்மன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த காமாட்சி அம்மன் மற்றும் ஈழகாளி அம்மனோட ஆலயத்தோட திருப்பணிக்கு வந்து தங்களாலான கைங்கரியங்களை வந்து இந்த ஊருக்கு வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பெரியவர்கிட்ட வந்து நம்மளாலான கைங்கரியங்களை வந்து நம்ம வந்து வழங்கலாம்.
இந்த கோயில் வந்து இந்த பேர் வந்து காமாட்சி அம்மன் ஈழக்காளி.
ம்.
இது ஒரு நல்ல ஒரு தெய்வம் வழிபாட்டில் அந்த முன்னோர்கள் காலத்தில் வச்சு கும்பிட்டது. அதை எடுத்து செலுத்த முடியாமல் இப்போ எனக்கு வயசு 70. ஏதோ ஒரு நைட்டு வந்து என்கிட்ட வந்து உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னு இந்த சாமியை கேட்டுச்சு. செய்கிறேன் அப்படின்னு இறங்கினேன். இறங்கி இந்த கோயிலில் வந்து கோயிலுக்குள்ளே அடையப்பட்டவங்க கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்தாங்க. அதை விட நான் பிரைவேட்டுகளில் என்னால் முடிஞ்சவர்கள்ட்ட வாங்கி இந்த கோயில் திருப்பணி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஏதோ இந்த கோயிலுக்கு திருப்பணிக்கு ஏதாவது ஒரு நன்கொடை கொடுத்து உதவுகிற நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகில் பாருங்கள், எவ்வளோ வந்து கிருஷ்ண பருந்துகள் வந்து காணப்படுதுன்னு. மிகவும் புனிதமான பகுதியாக வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து காணப்படுது. தவறாமல் வந்து இந்த விளத்தூர் பகுதிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய யோகா நரசிம்மர் மற்றும் பட்டமரத்து காளியை வழிபாடு செய்து வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து இன்னல்களும் நீங்கி இன்பம் பெருக கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.